இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அவர் ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். தமது பதவியிலிருந்து விலகுவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன அறிவித்துள்ளார். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு முகமது ஊடகத்தின் பணிப்பாளர் கலாபூசன் கவிப்புயல் சாம்ஸ் அல்ஹாஜ் எம் I am Nizam அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தனியொருவனாக இலங்கை முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவம் செய்து இன்று தேசத்தின் மாற்றத்திற்காய் தோள் கொடுத்த அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய முனிர் மௌலவி நலீமி அவர்களுக்கு அல்லாஹ் என்றென்றும் அருள் பாலிக்கட்டும்.
முஹப்பத் ஊடகத்தின் செய்திகள். வாழ்த்துக்கள். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொண்ட மதிப்பிற்குரிய கௌரவ மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களுக்கு முஹப்பத் ஊடகத்தின் வாழ்த்துக்கள். தாங்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டமைக்காக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். மக்களின், குறிப்பாக இளைஞர்களின் மனதில் குடிகொண்டு அவர்கள் தம் அபிலாஷைகளை நிறைவேற்ற தங்களை தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். எல்லா மக்களதும் ஒரே ஆசை இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதே. தங்களின் ஆட்சியில் அவ்வாறான கசப்பான சம்பவங்கள் நிகழாது என்று உறுதியாக நம்புகிறோம். இளங்கன்றே பயமறியாது, அவ்வாறே யாருக்கும் அடிபணியாது தைரியமாக நாட்டை கட்டி எழுப்புவீர்கள் என்பதில் எங்களுக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இன்றிலிருந்து மக்கள் ஆசுவாசமாக சுவாசிக்கின்றனர். இந்த சுவாசத்தை தாங்கள் நிம்மதி பெருமூச்சாக மாற்ற வேண்டும். அதற்கு இறைவன் உங்களுக்கு என்றும் உதவி புரிவான். துடிப்பான தேசப்பற்று உள்ள திறமையான எளிமையான தலைவரால் மட்டுமே நாட்டை சிறந்த முறையில் ஆட்சி செய்ய முடியும். அவ்வாறான தகைமைகள் தன்னகத்தே கொண்ட தலைவர் நீங்கள். எனவே உங்கள் ஆட்சியில் மறுமலர்ச்சியை எதிர்பார்த்து மக்களோடு மக்களாக முஹப்பத் ஊடகமும் காத்து கொண்டிருக்கிறது. தங்களின் சேவைக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். புதிய அரசியல் யாப்பில் இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் சம்பந்தமான ஒரு பார்வை. ஜி ஆர் ஜெயவர்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரை, ரணசிங்க பிரேமதாச அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்று வரை, சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்து வரை. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை. மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை. அனுர திசாநாயக்க அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி மூன்றாம் திகதி முதல் ஆரம்பம். ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாச ஆகிய இரு ஜனாதிபதிகள் தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான கடந்த முப்பது வருடங்களில் இடம்பெற்ற அனைத்து ஜனாதிபதி தேர்தல்கள் மூலம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அனைத்து ஜனாதிபதிகளும் இடதுசாரி கொள்கை கொண்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும்.
කාර්යභාර ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද, ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද, මාගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
இந்த முடிவுகளை உற்று நோக்கும் போது எதிர்காலத்திலும் இடதுசாரி கொள்கை கொண்ட ஒரு ஜனாதிபதி வேட்பாளரையே மக்கள் ஆதரிக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இலங்கையில் இருந்து வருகிறது எனலாம். புதிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද තුළදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
සිංහලද ලංච් එක?